வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்குது. அதாவது சாயந்தரம் 4:58 வரைக்கும் அஷ்டமஸ்தானமான கடகராசியில் சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். பித்திருக்காரகன் சூரியன் மற்றும் களத்திரகாரகன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால குறிப்பாக தந்தை அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சார், நாங்கள் என்னுடைய கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டேன், இல்லை என் மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டேன்னா நீண்ட நாளைக்கு பிறகு அவர்களை சந்தித்து அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது அவர்களை பார்த்துட்டு வந்து வீட்டில் உங்கள் குழந்தைங்கக்கிட்ட கோவப்படுவீங்க. அதனால் மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களை சந்திப்பீர்களே தவிர வாண்டடாக போய் சந்திக்க மாட்டீங்க. அவங்களும் வாண்டடாக உங்களை தேடி வர மாட்டாங்க. ஆனால் ஒரு இடத்துல கிராஸ் பண்ணுற இடத்துல சந்தித்து அதனால் மன வருத்தம் ஏற்படும், மனசில் கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே சாயந்தரம் 4:58 வரைக்கும் குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். ஆனால் சாயந்தரம் 4:58 சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைபட்டு கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஆரோக்கிய முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, மனக்குழப்பம் விலகுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக உங்களின் குழந்தைகள் பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளை பற்றிய ஒரு நல்ல செய்தி இன்று மாலைக்கு பிறகு வரும். அதனால் உங்களுக்கு பெருமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாய் கல்யாணம் எனக்கு 8 வருஷம் ஆச்சு சார், 10 வருஷம் ஆச்சு சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த முடைகள் விலகும். முடைகள் விலகிறதுனா தடைகள் விலகும், தடுமாற்றங்கள் விலகும், பண வரவுகள் ஏற்படும். மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் தீரும் நாளாக இருக்கும். குறிப்பாக நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் உங்களை பிரித்து வச்சிருக்காங்க, இல்லை நீங்கள் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கீங்கன்னா இன்னைக்கு ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா மீண்டும் குடும்பத்துடன் சேருவதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த மனக்குழப்பம் நிவர்த்தியாகும். தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். காரிய தடைகள் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகி குழந்தைகளை பெருமையை தரக்கூடிய நற்செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் ஸ்திர சொத்துக்கள் வாங்குற விஷயத்தில் செலவுகள் ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகர் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுகாரும் இதுவரை உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட இன்று மறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுறதுனால எதிரிகள் மறைகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சாயந்தரம் 4 மணிக்கு மேலே உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அதிகாரிகள் வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக போங்க. எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் போயிடாதீங்க. குறிப்பாக எல்லா தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, ஹெல்மெட்டை ஒழுங்காக அணிஞ்சிட்டு போங்க. இல்லாட்டி தேவையில்லாத பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அரசாங்க அதிகாரிகள் மட்டும் இல்லை, மருத்துவத்திலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதானம் தவறினால் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படும். மனக்குறைகள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.